வணக்கம் வீவர்ஸ், நம்ம பிகே பிரதர்ஸ் சேனல் இன்று முதல் அமுதசுரபி சேனலாக மாற்றப்பட்டுள்ளது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் இனிமேல் புதினங்கள் வாசிக்கப்பட போதும் போகிறோம். அதனால் வந்து சேனல் நேம் மாற்றிருக்கோம். இன்றைக்கி ஃபஸ்ட் நம்ம என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, நந்திபுரத்து நாயகன், ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாவல். அதை தான் நம்ம இன்றைக்கி வாசிக்க போகிறோம். எழுதிய நூலாசிரியரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா டி கே ரவீந்திரன். வாசிக்கிறது வேதநாயகி. இப்போ பதிப்புரையை பார்ப்போம். பல்லவ பேரரசின் மன்னர்களில் ஒருவனான பரமேஸ்வரவர்மன் வாரிசு ஏதும் இல்லாமல் மறைந்தான். பின்னர் கிளைவழியில் அந்த பேரரசுக்கு தன் பன்னிரண்டு வயதில் மன்னனான நந்திவர்மனை மையமாக கொண்டு புனையப்பட்டுள்ளது இந்த புதினம். காஞ்சிபுரத்தை தலைமையகமாக கொண்டிருந்தாலும் கும்பகோணத்துக்கு அருகில் நந்திபுரத்தில் அழகான கோட்டை ஒன்றை நந்தி நிர்மாணித்தான் நந்திவர்மன். சாளுக்கிய மன்னன் விக்ரமாதித்யன் கங்க மன்னனுடன் சேர்ந்து போர் நடத்தி போர் தர்மத்தை புறந்தள்ளி நந்திவர்மனை தோற்கடித்தான். போர்க்களத்தில் இருந்து தப்பித்த நந்திவர்மன் நந்திபுரத்தில் இரண்டு ஆண்டுகள் இருந்தபோது அங்கு திருமங்கை ஆழ்வார் அறிவுரையின் பேரில் திருமாலுக்கு விண்ணகரம் எனும் கோயிலை எழுப்பினான். இரண்டு ஆண்டுகள் கழித்து தனது படைத்தளபதி உதயச்சந்திரனின் துணையுடன் சாளுக்கியர்களுடன் போரிட்டு அவர்களை பல்லவ பேரரசின் இருந்து விரட்டி மீண்டும் ஆட்சி பரிபாலனம் செய்தான். இந்த கருவை மையமாக கொண்டு நந்திவர்மனுடன் சில கற்பனை பாத்திரங்களை படைத்து சுவாரஸ்யமான விறுவிறுப்பான புதினமாக தந்திருக்கிறார் நூலாசிரியர் டி கே ரவீந்திரன். வாசிக்கும் வாசகர்களை இந்த நந்திபுரத்து நாயகன் நிச்சயம் வசீகரப்படுத்துவான் என்பது திண்ணம். நாயகனை காண பக்கங்களை புரட்டுங்கள். இப்போ முன்னுரைக்கு வாங்க. வரலாறுகளை சித்தரிக்கும் எனது வழக்கமான பாங்கிலிருந்து சற்று தடமாறி வரலாற்று நிகழ்வுடன் கற்பனைகளை கலந்து இம்முறை நந்திபுரத்து நாயகன் என்னும் புதினத்தை வாசகர்களின் கரங்களில் சேர்க்க முயன்றுள்ளேன். வரலாற்றின் செப்பேடுகளிலிருந்து கிடைத்த சில தகவல்களின் அடிப்படையில் இந்த புதினத்தை மாந்தர்களை நான் வழிநடத்தி சென்றுள்ளேன். இதில் உண்மையான வரலாற்று நாயகர்களுடன் வலம் வரும் கற்பனை பாத்திரங்களும் புதினத்துக்கு சுவையூட்டும் சுவையூட்டுவதை வாசகர்கள் உணர முடியும். கிபி ஏழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பல்லவ பேரரசை ஆட்சி புரிந்த இரண்டாம் நந்திவர்ம பல்லவன் இந்த புதினத்தின் நாயகன். இவனது இளமை காலத்து செய்தியாகவே இந்த புதினம் நடைபோடுகிறது. வரலாற்றில் இவனது வெற்றிக்கு பெரிதும் உறுதுணையாக பேசப்படும் உதயச்சந்திரன் எனும் வீரபத தளபதியும் புதினத்தை வழிநடத்தும் மாந்தருள் முக்கியமானவர். இரண்டாம் பரமேஸ்வர்மனின் மரணத்துக்கு பின்னர் வாரிசற்று போன பல்லவத்துக்கு அதன் கிளை வழியில் இருந்து தேர்வு செய்து அழைத்து வரப்பட்ட இரண்டாம் நந்திவர்மனின் துவக்க கால வீழ்ச்சியும் எழுச்சியையும் எனது கற்பனைகளை கலந்து ஒரு புதினமாக்கியுள்ளேன். தந்தையும் தரணி கொண்ட பேரரசரும் தந்த படைகளை நடத்தி பல்லவ மல்லன் மலை காடுகளை கடந்து காஞ்சி வந்தான். அவன் வருவதை அறிந்த பல்லவடி அரையன் பெருஞ்சேனையுடன் எதிர்கொண்டு அவனை யானை மீது அமர்த்தி அழைத்து வந்தான். பல்லவ மல்லனை நகர்கள் செ செல்வரும் நகரச் செல்வர்களும் காடக முத்தரையர் முதலான சிற்றரசர்களும் வரவேற்று அபிஷேகம் செய்தனர். நந்திவர்மன் என்ற பெயர் சூட்டப்பட்டது.
நந்திவர்மன் பல்லவத்தின் நேரடி வாரிசல்ல என்பதற்கு இது ஆதாரமாகத் திகழ, இவனது இருபத்தொன்றாம் நூற்றாண்டு ஆட்சிக் காலத்தில் எழுதப்பட்டதாகக் கருதப்படும் உதயேந்திர பட்டயம் இவ்வாறு கூறுகிறது. நந்திவர்மன் கும்பகோணத்தை அடுத்துள்ள நாதன்கோவில் என்னும் ஊரில் இருந்த கோட்டையில் தங்கியிருந்தான். அப்போது தமிழ் மன்னர்கள் அந்தக் கோட்டையை வளைத்துக் கொண்டனர். அப்போது பல்லவத்தின் தளபதியான உதயச்சந்திரன் என்பான் பெரும் படையுடன் வந்து தமிழரசரை வளைத்துக் கொண்டு கடும்போர் புரிந்து நந்தியை விடுவித்தான். பாண்டியப் படையை நிதம்பவனம், சூதவனம், சுங்கிர சங்கிரகிராமம், மன்னைக்குறிச்சி, சூரவழுந்தூர் முதலிய இடங்களில் வென்றான். வரலாற்று ஆய்வாளர்களின் கருத்துப்படி பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கையாழ்வார் நந்திவர்மனின் காலத்தவர் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. நந்திவர்மன் இராஷ்டிரகூடத்து இளவரசி ரெவா ரேவாதேவியை மணந்தான் என்பதும் வரலாற்றுச் செய்தியே. இதுபோன்ற கங்கர் நாட்டுப் பகுதியான கங்கர்பாடி ஆறாயிரம் நந்திவர்மனால் பிடிக்கப்பட்டு அதனை போரில் தனக்கு உதவிய பாண மன்னருக்கு ஈந்தான் என்பதும், குமாரமங்கலம் வெள்ளாட்டூர் என்ற பகுதி உதயச்சந்திர மங்கலம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது என்பதும் வரலாற்றுச் செய்தியே. இனி இந்த புதினம் உருவாகிய காலம் சற்று பழமையானது என்பதும் எழுத்து வடிவம் பெற இப்போதுதான் காலம் கனிந்தது என்பதும் நான் இங்கே குறிப்பிடாமல் இருப்பது நன்றல்ல. அன்று இதை எழுத எனக்கு பல பக்கபலமாக இருந்தும் உற்சாகமூட்டியும் உடன் வந்தவர் பலர். அவர்களுள் சாயல்குடியைச் சேர்ந்த இளவல் வீரபத்திரனும் எனது இளைய தங்கை திருமதி மாலதியும் முக்கியமானவர்கள். இவர்களுக்கு இந்த வேளையில் எனது நன்றியை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். தற்போது இதை மீண்டும் மெருகூட்டி நூலாக வெளிக்கொணர எனக்கு வாய்ப்பு தந்த விகடன் பிரசுரத்தாருக்கும் நண்பர்களுக்கும் நன்றி. எனது இந்த முயற்சியில் இடையறாது என்னை ஊக்கமூட்டி பயணிக்கச் செய்த என் இனிய துணைவிக்கும் இளைய மகள் நித்யாவுக்கும் நன்றி கூறிக்கொண்டு புதினத்தை வாசிக்கும் வாசகர்கள் அனைவருக்கும் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டுகோள் விடுத்து நிறைவு செய்கிறேன். அன்புடன் டி கே ரவீந்திரன். பகுதி ஒன்று. தஞ்சை இளவரசி. கள்ளங்கபடமின்றி கலகலவென சிரிக்கும் கன்னிப்பெண்போல் சலசலவென இசையெழுப்பி பாய்ந்து கொண்டிருந்தாள் பாலாற்றுச் செல்வி. இருபுறமும் அடர்ந்த கானகக் காவலுடன் அவளது பயணம் க கவலையற்றுச் செல்கையில் கதிரவன் தனது மெம்மை வீச்சைக் குறைத்துக் கொண்டு அடிவானத்தை நோக்கிப் பயணப்பட, அதுவரை சலனமற்று ஓய்வில் கழித்த காற்றின் கரங்கள் கானகத்து மரங்களைத் தொட்டுத் தழுவித் தென்றலாய்ப் பரிமளித்தன. மரப்பொந்துகளிலும் கூட்டிலும் தங்கள் இரவுப் பொழுதைக் கழிப்பதற்கென்றே பல்வேறு பறவை இனங்கள் வானவெளியில் கூட்டம் கூட்டமாய்ப் பறந்து வந்து காடுகளில் தஞ்சமடையத் தொடங்கியிருந்தன. அவ்வப்போது அங்கும் இங்கும் பாய்ந்து புதர்களுக்குள் இசை இரை தேடும் சிறு விலங்குகளின் சரசரப்பும் ஆனந்தமாய்ப் பாய்ந்து செல்லும் பாலாற்றின் இசை மொழியும் ஒருசேர அந்தப் பகுதியின் ஸ்வரமயமான இசைக்கு தாளம் சேர்ப்பது போல தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி அந்தக் குதிரைகளின் குளம்பொலிகள் தவழ்ந்து வந்தன. புரவிகளில் ஒன்று கருமை, மற்றொன்று வெண்ணிறமாகவும் இருந்தது. வாலிப்பான உடற்கட்டுடன் இருந்த அவற்றின் முதுகுகளில் இளம் வாலிபச் சிங்கங்கள் இருவர் அமர்ந்து பவனி வந்தாற்போல் பயணித்தனர்.
விரிந்து பரந்த மார்பில் தவழும் உத்தரியம் அவர்கள் அரசுப் பிரதானிகள் என்பதை வெளிக்காட்டின. அதிலும் வெண்புரவியில் பயணித்தவனின் முகக் களையும் கண் வீச்சும் பிறை நெற்றியில் தவழும் சுருள் கேசமும் அரும்பு மீசையும் அகன்ற மார்பும் அவனை அஞ்சா நெஞ்சன் என்றே பறைசாற்றின. ஏறக்குறைய இவனுக்குச் சற்று இணையாகவே இருந்தான் இன்னொருவனும். ஆனால் முன்னவனைவிட இவன் சற்றுக் குள்ளம் என்பது ஒரு குறையாகச் சொல்லலாம். இருவரின் புரவிகளும் தாள லயம் மாறாமல் பாலாற்றின் கரையை ஒட்டியே கானகப் பாதையில் விரைந்து தங்கள் இலக்கு நோக்கிப் பயணித்தன. நுங்கும் நுரையுமாக நீரேந்திப் பயணிக்கும் இந்த ஆற்றைப் பாருங்கள் பிரபோ! காலமெல்லாம் இதன் காலடியில் வீழ்ந்து கிடக்க வேண்டும் என்பதுபோல் நெஞ்சம் தவிக்கிறது. என்ன ஒரு குளுமை! கண்களில் கல்வி கண நேரத்தில் இதயத்தை அல்லவா தழுவிக் குளிர்விக்கிறது. அடடா! ஏது இப்படியெல்லாம் வார்த்தைகள் வெளிப்படுமா பல்லவ உபதளபதியின் வாயிலிருந்து? உம் ஆச்சரியம்தான். இருந்தாலும் ஒரு வேண்டுகோள். அந்தப் பாலாற்றைப் பார்த்து மனம் பேதலித்து இங்கேயே இருந்துவிடாதே. காஞ்சி காத்திருக்கிறது உமக்காக. இயற்கையின் அழகில் மூழ்கிவிட்டால் சாதாரண மனிதர்களே கவித்துவம் பெறுகின்றனர். அவ்வாறிருக்க கவிஞர்களின் கதி என்ன ஆகும்? அது சரி. இதில் ஆராய்ச்சி வேறா? மல்லா, இயற்கையின் வனப்பு மனிதனை ஈர்ப்பதும் அதில் அவன் தன்னை மறப்பதும் இன்று நேற்று நடைபெறும் செயலா என்ன? அறிவார்ந்த மனிதனின் நெஞ்சத்தே அழகு குடியேறுகையில் அவன் கவிஞன் ஆவதில் வியப்பு என்ன? நீயும் அப்படியோ அப்படியோர் நிலையில்தான் இப்போது பயணிக்கிறாய். இந்த மாலை மயங்கும் வேளையில் பாலாற்றின் நீர்ப்பரப்பைப் பாருங்கள். பௌர்ணமியின் அழகொளியைக் கடன் பெற்றதுபோல் பால் வண்ணங்கொண்டு வசீகரிக்கிறதே. அதனால்தான் இதைப் பாலாறு என்கிறார்களோ? மல்லா, போதும். நான் ஒப்புக் கொள்கிறேன். உனக்குக் கவி உணர்வு அதிகம்தான். வேண்டுமானால் அரசரிடம் சொல்லி பட்டயமும் பரிசும் தர ஏற்பாடு செய்கிறேன். இப்போது என்னை விட்டுவிடு. தனக்கு நேராகக் கைகுவித்து போலியாக வணக்கம் கூறி பாசகம் காட்டும் தளபதியின் குறும்பை மனதார ரசித்தவாறு தன் புரவியைச் செலுத்தினான் வீரமல்லன். அந்தி சாயும் வேளை நெருங்கிக் கொண்டிருந்தது. புதர்களில் ஒதுங்கிய உயிரினங்கள் பலவும் குதிரையின் குளம்போசை கேட்டு ஆங்காங்கே ஓடியும் சிலிர்த்தும் விழிகூர்ந்தும் நின்றன. மல்லா, நீ கூறியது உண்மைதான். பாலாற்றைப் பார்த்துப் பரவசமடையாமற் போனால் அவன் மனிதன் அல்ல. இன்று நேற்றா இவள் இப்படிப் பயணிக்கிறாள்? காலங்காலமாக மனித இனம் தனது உற்பத்தியைத் தொடங்குவதற்கு முன்னரே இவள் பயணிக்கத் தொடங்கியிருப்பாள் அல்லவா? தனது வழித்தடத்தே எத்தனை எத்தனை மானிடப் பிறவிகளைச் சந்தித்திருப்பாள். சாம்ராஜ்யங்களையும் சராசரி மனிதனையும் வேறுபடுத்திப் பார்க்காமல் யாவருக்கும் பொதுவாகத் தனது அமுத நீரை வழங்கிச் செல்கிறாளே. யுக யுகாந்திரமாய் அந்தச் சமத்துவத்தை மனிதனிடம் பார்க்க முடியுமா? அதோ அடிவானத்தில் மேலெழும்பும் நிலவு பேரொளியில் தகதகவென மின்னி ஒளித்துக் களித்து ஓர் அழகுப் பதுமையாய் ஜொலிப்பதைப் பார். காதல் கொழுநனை வரவேற்கக் காத்திருக்கும் கன்னியின் கலையொளியாய் சலசலக்க அங்கும் இங்கும் வளைந்து தேடித் தவிப்பதைப் பார். எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத இந்தப் பேரழகைப் போற்றிப் புகழ வேண்டும் அல்லவா? தன்னைக் கவிபாட வேண்டாமெனத் தடுத்துவிட்டு தாமே ஒரு கவிபோல வர்ணனை செய்யும் தளபதியின் செயலை உள்ளூர ரசித்தவாறு மென்னகை புரிந்தான் வீரமல்லன். அவனது மெல்லிய அரும்பு மீசை ஒரு விநாடி சற்றே விரிந்து இதழின் முறுவலை அதிகரித்தது.
லகானைக் கைமாற்றிப் பிடித்து பௌர்ணமி எங்கே தன் சிரிப்பைத் தளபதி பார்த்து விடுவாரோ என்ற நினைப்பில் முகத்தைச் சற்று உத்தரியத் தலைப்பால் துடைத்துக் கொண்டு இயல்பு நிலைக்குத் திரும்ப எத்தனித்தான் வீரமல்லன். ஆனால் உதயச்சந்திரனின் கண்களுக்கு அவனது கபட நாடகம் தப்பவில்லை. மல்லனின் விஷமச் சிரிப்பைப் புரிந்தும் புரியாதவனாய் கேட்டான். என்ன மல்லா. உன்னிடமிருந்து எந்த வார்த்தையும் விழக்காணோமே. என்ன ஆயிற்று? தளபதி, மன்னிக்க வேண்டும். தாங்கள் ஓயாத ரசனையில் மூழ்கித் திளைக்கும்போது அடியேன் இடையில் குறுக்கிடுவது முறையல்லவே. ஓ. மல்லா. என்னவோ தெரியவில்லை. பாலாறு இன்று என்னைப் பெரிதும் வசீகரித்து விட்டது. அது புரிகிறது. அதிலும்? அதிலும்? ஒன்றுமில்லை. அந்த இறுதி வரிகள். இறுதி வரிகள்? காதை காதல் கொழுநனை வரவேற்கக் காத்திருக்கும் கன்னியின் உவமை. ஓகோ. உவமை தவறா என்ன? இல்லை இல்லை. முற்றிலும் உண்மை. உள்ளக்கிடக்கையல்லவா உவமையாக உதிர்த்திருக்கிறது. புரியவில்லை. அதுவும் நன்மைதான். பதிலுரை தந்தவனால் பீறிட்டு வந்த சிரிப்பை அடக்க முடியவில்லை. உதயச்சந்திரன் அருகில் இருப்பதுகூட மறந்தவனாய் சற்றே வாய்விட்டுச் சிரித்தான். ஏய். ஏன் சிரிக்கிற? விஷயத்தைச் சொல். என் புரவியை வேகப்படுத்திச் செல்லும் வீரமல்லனை விரட்டிச் சென்று தன் தோள்மீது தட்டினான் உதயச்சந்திரன். சிரிப்பில் இருந்து சற்றே மீண்டவனாய் வீரமல்லன் கூறினான். தளபதியார் மன்னிக்க வேண்டும். தாங்கள் பேசத் தொடங்கியபோது அகம் முகத்தில் வழிந்து அதுவே வர்ணனைச் சாக்கில் உண்மைச் சொரூபம் கொண்டதே. அன்று அடியேன் பகரவில்லை. காஞ்சியிலே கயல்விழி நோகக் காத்திருக்கும் கன்னியின் நினைவு தற்போது தங்களுக்கு வந்துவிட்டது எனச் சொன்னால் அது அபத்தம். இந்த இந்த மல்லன் அப்படியெல்லாம் கூறி அரசிளங்குமரியின் அடங்காச் சினத்துக்கு ஆளாவதைத் தாங்கள் தாங்கள்தான் விரும்புவீர்களா? வீரமல்லனின் நயத்தக்க பேச்சும் அதைவிட அதை அவன் வெளிப்படுத்திய பாங்கும் உதயச்சந்திரனைப் பெரிதும் உற்சாகமூட்டின. ம். உனக்குக் குறும்பு சற்று அதிகமாகிவிட்டது. பொறு. காஞ்சி சென்றதும் மன்னரிடம் சொல்லி. வேண்டாம் பிரபோ. வெகுமதி வாங்கித் தரும் அளவுக்கு அடியேன் ஏதும் செய்துவிடவில்லை. அட போக்கிரி. உன்னை. உதயச்சந்திரனின் நோக்கத்தை உணர்ந்தவனாய் வீரமல்லன் குதிரையின் லகானைச் சுண்டி இழுத்து விரையத் தொடங்கவே தானும் லகானைச் சுண்டி அசுவத்தை விரட்டினான் உதயச்சந்திரன். பாலாற்றின் கரையோரத்து மணற்பரப்பில் குதிரைகள் நிலவின் தன்னொளியில் அந்த இளங்காளைகளைச் சுமந்தவாறே தாவிச் செல்லும் அழகு அற்புதமாக இருந்தது. உதயச்சந்திரனின் புரவிக்குப் போக்கு காட்டியவாறு தனது அசுவத்தைச் செலுத்தினான் வீரமல்லன். வளைந்து நெளிந்து புரவியைச் செலுத்தியவாறு தான் கற்ற வித்தையைக் கற்பித்தவனிடமே காட்டித் திறமையை நிரூபித்தான். அலைக்கரங்கள் கரையைத் தழுவி நழுவிப் பின்னடைந்து செல்வதுபோல் உதயச்சந்திரனின் புரவி மல்லனை எட்டிப் பிடிப்பதும் விலகுவதுமாகப் போக்கு காட்டியது. இருவரது உள்ளங்களிலும் உற்சாகம் கரைபுரள அது பாலாற்றின் பெருவெள்ளமாய்த் திமிர்த்தாடியது. சிறிது நேரம் நீடித்த அந்த அசுவப் பாய்ச்சலை முடிவுக்குக் கொண்டுவரும் நோக்கில் மல்லனின் குதிரையைப் பின்னுக்குத் தள்ளி சராலென தனது புரவியின் வேகத்தைத் தடைசெய்து நிறுத்தினான் தளபதி. முன்னங்கால்களை உயரத் தூக்கியவாறே கனைத்துப் பிடரியைச் சிலிர்த்துக் கொண்ட வெண்புரவியைத் தட்டிக் கொடுத்துச் சாந்தமாக்கிய உதயச்சந்திரன் அருகில் வந்து நின்ற வீரமல்லனிடம் கேட்டான். கற்பித்தவனிடமே வித்தைப் பிரயோகமா? இல்லை பிரபோ. திறமைப் பரிசீலனை. அபாரம். இந்தப் பேச்சில் மயங்கித்தான் மதுரவல்லி வீழ்ந்திருப்பாள். மெதுவாக பிரபோ. உரக்கச் சொல்லாதீர்கள். பேரமைச்சரின் காதுகள் இங்கும்கூட நீண்டிருக்கும். ஓ. அவ்வளவு அச்சமா? பின்னே இருக்காதா? நான் என்ன மன்னரின் ஆதரவு பெற்ற மாபெரும் தளபதியா?
சாதாரண உபதளபதிதானே? பேரமைச்சரின் மகள் மீது மையல் கொள்ள இந்தத் தகுதி போதுமானதா என்ன? யார் சொன்னது உன்னைச் சாதாரண உபதளபதி என்று? மாபெரும் பல்லவ சாம்ராஜ்யத்தின் சேனாதிபதி. உதயச்சந்திரனின் ஆப்த நண்பன். உயிர்த் தோழன். சீரும் சிறப்பும் மிக்க பல்லவருக்கு பல்லவ குலத் தோன்றல்களின் வழி வந்தவன். ஈடு இணையற்ற வீரன். அஞ்சா நெஞ்சன். வீர மல்லன். அவனா சாதாரண உபதளபதி? பிரபோ! உதயச்சந்திரனின் புகழ்ச்சி நிறைந்த வார்த்தைகள் மல்லனை உணர்ச்சிப் பெருக்கில் தடுமாற வைத்தன. தனது புரவியை தளபதிக்கு நெருக்கமாக நடத்தி வந்து சட்டென குனிந்து தனது கைகளால் அவன் பாதத்தைத் தொட்டு கண்களில் ஒற்றிக் கொண்டான். சே. என்ன இது? ஒரு வீரன் செய்யும் செயலா இது? தவறு மல்லா. தவறு. இல்லை பிரபோ. இல்லை. ஒரு வீரனின் வீரவடிவைத் தொழுவதில் தவறு இல்லை. என்னைப் பெரும் அன்புக்கும் அந்தஸ்துக்கும் பாத்திரமாக்கி எனது அநாதைச் சூழலை மாற்றியமைத்த தெய்வம் தாங்கள். தங்களைத் தொழுவதில் தவறு இல்லை. புரவியிலிருந்து சட்டென கீழே குதித்த உதயச்சந்திரனைத் தொடர்ந்து வீரமல்லனும் குதிக்க புரவிகள் இரண்டும் மகிழ்ச்சித் திளைப்பில் கனைத்தன. மல்லனை ஆறத் தழுவி அன்பை வெளிப்படுத்திய உதயச்சந்திரன் சிறிது மௌனத்திற்குப் பிறகு கூறினான். வா நீராடலாம். புரவிகள் சற்று மணற்பரப்பில் உடற்சோர்வு நீக்கட்டும். பாலாற்றின் நீர்ப்பரப்பை நோக்கி நடந்தவர்கள் உத்தரியத்துடன் மேல் அங்கிகளையும் கழற்றி ஒருபுறம் வைத்துவிட்டு நீர்ப்பரப்பில் நிதானமாக தங்களை இளைத்தவாறு உள்நோக்கிச் சென்றனர். நீரின் வேகத்தோடு நீந்திக் களித்து உடற்சோர்வைக் களையத் தொடங்கினர். அதிலும் நீயா நானா என்ற போட்டியுடன் கூடிய நீச்சல் அவர்களை உற்சாகத்தில் புரட்டி எடுத்தது. பௌர்ணமி நிலவின் தன்மையும் பால் ஒளிக்கதிர் வீச்சும் அவர்களது உற்சாகத்துக்கு வலு சேர்த்தன. நீண்ட நாழிகைக்குப் பின்னர் கரையோரமாக மெல்ல ஒதுங்கியவர்கள் தங்கள் ஆடைகளைப் பிழிந்து உலர்த்தியவாறே பேசத் தொடங்கினர். மல்லா. பிரபோ. உலகின் எந்தவொரு சக்திக்கும் நம்மால் ஈடு இணை காட்ட முடியும். ஆனால் ஒன்றுக்கு மட்டும் முடியாது. புரிகிறதா? புரிகிறது பிரபோ. காதல். அதுதான். சாம்ராஜ்யங்களை உருவாக்கியும் அழித்தும் வேடிக்கை காட்டும் மாபெரும் சக்தியல்லவா அது? ஆம். நாளை அந்தச் சக்தியின் பிடியில் நாம் அகப்பட்டு அடையப்போகும் நிலையை உன்னால் சிந்திக்க முடிகிறதா? வேண்டாம் பிரபோ. வேண்டாம். விட்டுவிடுங்கள். அது நிமித்தர்கள் வேலை. அவர்கள் பிழைப்பில் நாம் எதற்குக் கை வைக்க வேண்டும்? பாவம் விட்டுவிடுங்கள். எதற்காக நீங்கள் வீணாகக் கவலை கொள்கிறீர்கள்? அரசகுமாரியின் அன்பை நிச்சயம் இன்னொருவர் பெற முடியாது. மன்னரும் உங்களது பக்கம். பிறகென்ன கவலை? மன்னரின் திருமணம் முடிந்ததும் தங்கள் விருப்பம் நிறைவேறும். அதற்கென்ன தடை வந்துவிடப் போகிறது? தடை உண்டு. நிச்சயம் அது வெளித்தோன்றும். ஆனால் எப்போது என்றுதான் தெரியவில்லை. உம். சரி. அதுபற்றி மெதுவாகச் சிந்திக்கலாம். ஆடைகள் உலர்ந்து விட்டன. புறப்படுவோம். விரைவில் சென்றால்தான் சத்திரம் எங்காவது ஏதாவது கிடைக்கும். உதயன் அதைக் காதில் வாங்கிக் கொள்ளாதவனாய் மீண்டும் பாலாற்றில் தன் மேனியைக் கிடத்தி நீந்தலானான். கைகளை வேகமாக நீரோட்டத்திற்கு எதிராக வீசி நீந்தும்போது அவனது பொன்னிற மேனியில் தன் குளுமைக் கதிர்களைப் பொழிந்து அதன் அழகை மேலும் அதிகரிக்கச் செய்தது வெண்ணிலா.
வெண்ணிலா. மல்லன் ஆடையை அணிந்து தயார் நிலையில் நிற்க, சற்று நேரத்தில் உதயச்சந்திரனும் கரையேறத் தயாரானான். கரையேறியவர்கள் புரவிகளைத் தயார் செய்து ஏறிக் கொண்டதும் ஆற்றங்கரைச் சத்திரம் நோக்கி புரவிகள் அசுரப் பாய்ச்சலில் பறக்கலாயின. கண் பார்வை மங்கியதும் செவித்திறன் மட்டுப்படவில்லை அந்த சத்திர மேலாளருக்கு. தூரத்தே அசுரப் பாய்ச்சலில் சத்திரம் நோக்கி பாய்ந்து வரும் குதிரைகளின் குளம்போசை அவரது செவிப்பறையைத் தாக்கி மூளைக்கு தாக்கீது செய்தது. வருகின்ற விருந்தாளிகள் யாராக இருக்கக்கூடும் என்ற எதிர்பார்ப்புடன் பந்தத்தை தூக்கிப் பிடித்தவாறு குளம்போசை கேட்ட திக்கில் தனது இடுங்கிய பார்வையுடன் விருந்தினரை எதிர்பார்த்துக் காத்திருந்தார் அவர். தடதடவென ஓங்கி ஒலித்த குளம்பொலி சற்றே நிதானித்து மெல்ல ஸ்வரலயத்துடன் நெருங்கி வருவதை உணர்ந்ததும் கற்றூணில் செதுக்கிய பந்தத்தை கையில் தூக்கி வருபவர்களை அடையாளம் காண முற்பட்டார் அந்த வயோதிகர். உதயச்சந்திரனும் வீரமல்லனும் தங்கள் புரவிகளிலிருந்து கீழே குதித்து இறங்கியதும் சற்றே மிரண்டவர் போல அந்த மனிதர் பின்வாங்கினார். என்ன வளைவாணரே, இந்த நிலவொளியில் கூடவா உமக்குப் பார்வை மங்கிவிட்டது? சற்றே சிரிப்பு மண்டிக்கிடக்க உதயச்சந்திரன் உதயச்சந்திரனின் கணீர் கேள்வி முதியவரை தன்னிலைக்கு மீள உதவியது. வெட்கம் கலந்த குலைவான குரலில் வளைவாணர் தளபதிக்கு தலை தாழ்த்தி வணக்கம் கூறிவிட்டு கூறினார். தளபதியார் மன்னிக்க வேண்டும். வயது ஆக ஆக பார்வைக்கு பங்கம் வருதல் இயற்கைதானே. அதனால் பௌர்ணமியானாலும் பட்டப்பகலானாலும் எல்லாம் ஒன்றுதான். அடியேன் அந்தகனுக்கும் அடியேனுக்கும் வித்தியாசம் அதிகம் இல்லை. அடடா! அப்படி என்ன அகவை ஆகிவிட்டது தங்களுக்கு? நன்றாகக் கேட்டீர்கள். கொஞ்சமா ஆகிறது? தங்கள் தந்தையார் காலத்திலேயே அந்தச் சத்திரத்து மேலாளனாகப் பொறுப்பேற்றுவிட்டேன். அவர் என்னைவிட இளையவர். சொல்லிப் பயன் என்ன? என் போன்றோர் இன்னும் பூமிக்குச் சுமையாக உலவிக் கொண்டிருக்க அவரைப் போன்றவரை ஆண்டவன் அழைத்துக் கொண்டு விட்டான். எல்லாம் விதி. உதயச்சந்திரனின் உள்ளம் ஒரு நொடி தன் தந்தையை எண்ணிப் பார்த்து பெருமிதம் கொண்டது. எத்தகு வீரத் தலைவர்! பாண்டிய சாளுக்கிய சைனியங்களுக்குச் சிம்ம சொப்பனமாகத் திகழ்ந்தவர் அல்லவா? ம், இனி அப்படி ஒரு காலம் வருமா? நினைவோட்டத்தை சட்டென கலைத்துவிட்டு முதியவரை ஏறிட்டார் தளபதி. சரி வளைவாணரே, புரவிகள் பசியோடு இருக்கின்றன. அவற்றை ஆயத்தில் கட்ட இதோ ஏற்பாடு செய்து விடுகிறேன் என்று நகர்ந்தவனின் பார்வை வீரமல்லன் மீது திரும்பியது. யார், உபதளபதி வீரமல்லரா? என்ற கேள்வி சட்டென வெளிப்பட்டது. ஆமாம் ஐயா. பசி புரவிகளுக்கு மட்டுமல்ல. சற்று விரைவில். புரிகிறது, புரிகிறது. இதோ நொடியில் இருவரும் உள்ளே சென்று தளிகையில் அமருங்கள் என்றவர் சற்றும் தாமதம் செய்யாமல் நான்கே எட்டில் குதிரை லாயத்தின் அருகில் சென்று குரல் கொடுத்தார். மாடா! ஏய் மாடா! அந்த பெயருக்குரியவன் அருகில் வந்து நின்றதும் முதியவரின் வலக்கை புரவிகளைச் சுட்டிக்காட்டி, அதோ அந்த இரண்டு புரவிகளுக்கும் தீனியிட்டு உடல் தேய்த்துவிடு. தளபதியினரின் புரவிகள். புரிகிறதா? மாடனின் தலை வேகமாக அசைந்து ஒப்புதலை உணர்த்தியது. அதையே பதிலெனக் கொண்டு சத்திரத்துக்குள் நுழைந்தார் வளைவாணர். பௌர்ணமி நீராடினீர்கள் போல? என்று தரையில் விழுந்த நீர்த்துளிகளை ஸ்பரிசித்தவாறு வளைவாணர் உதயச்சந்திரனை ஏறிட்டார். அப்போதும் அவனது சுருள் கேசத்திலிருந்து நீர்த்திவலைகள் முத்து முத்தாக உதிர்ந்து கொண்டிருந்தன. ஆம் வாணரே, பாலாழியில் சயனிக்கும் அந்த பரமனைப் போல பாலாற்றில் நீந்தி களிக்க அனுதினமும் ஆசைதான். ஆனால் முடியவில்லை. எப்போதாவது இப்படி அலுவல் நிமித்தமாக பயணிக்கும் போதுதான் ஏதோ சிறிது மூழ்கி எழ முடிகிறது. நன்று நன்று. அந்தப் பாலாழியின் மறுவடிவம்தானே இவளும்? அதுவும் பௌர்ணமி இரவில்? இவள் அழகு அந்தக் கணையும் மயக்கி விடுமே? உண்மை அதுதான். வழிநெடுக தளபதியார் கண்களை மூடிக்கொண்டு பயணித்தார் போலும். ஹாஹாஹா. உபதளபதியும் குறைந்தவர் இல்லை. ஹாஸ்யம் நன்றாக வசப்படுகிறது. அடடா. வீணே பேசிக் கொண்டிருக்கிறேனே. வாருங்கள். வந்து மணையில் அமருங்கள். உணவு தயார். வாணி. அம்மா வாணி. தளபதியார் பசியோடிருக்கிறார். சற்று விரைந்து வாம்மா. உதயச்சந்திரனும் உபதளபதியும் மணைகளில் அமர்ந்து கொண்டாலும் உள்ளிருந்து வரும் உணவைவிட அந்த எடுத்து வரவிருக்கும் வாணி யார் என்பதை அறிந்து கொள்வதில் கண்கள் பேரார்வம் காட்டின. காற்சலங்கை இசையெழுப்ப தட்டுகளில் உணவை எடுத்து வரும் வாணியை நேரிட்டு நோக்குதல் தவறு என்று எண்ணியோ என்னவோ உதயச்சந்திரன் தலைதாழ்த்தி அமர்ந்தான். மல்லனும் தளபதியைப் பின்பற்றி ஒழுக்கசீலனாகக் காட்டிக் கொண்டான். கைவளைவுகள் சப்திக்க அவள் இலையில் உணவு பரிமாறிய பாங்கும் மூச்சுக்காற்றும் ஒருசேரத் தன்னைத் தாக்கி அழிக்கும் எதிரியின் குறுவாளாய்த் தோன்றியது உதயச்சந்திரனுக்கு. தூண்டாமணிவிளக்கின் சுடரொளியில் ஜொலித்த அந்தப் பேரழகு ஏதோ ராஜ வம்சத்தின் சாயலை அவனுக்கு நினைவூட்டியது. உணவைப் படைத்துவிட்டுச் சற்றே ஒதுங்கிச் சுவர் ஓரம் நின்றபோது அவளது இளமை ததும்பும் இனிய அழகு எதிர்ச் சுவரில் நிழலாகப் பிரதிபலித்தது. வசீகரித்தது. நிழலின் வனப்பை ஆராய்ந்தவாறு அவளை யார் என யூகிக்கப் பிரயாசைப்பட்டான் அவன். உணவு அமுதமாக இனித்தது. பரிமாறியவள் தந்த சுவையா அல்லது உணவின் சுவையா என்ற குழப்பம் சற்று நீடித்தது. மல்லனுக்குத் தளபதியின் நிலைமை புரிந்ததால் கவனத்தைத் திருப்ப சற்றுச் செருமினான். நீர்க்குவளையை எடுத்துப் பருகியவனாய் உதயச்சந்திரன் இயல்பு நிலைக்குக் கொண்டுவர முயன்றான். பிரபோ. உணவு பிரமாதம் அல்லவா? நமது நாட்டுச் சத்திரங்கள் சமையற்கலையில் மிகவும் தேர்ந்து விட்டன என்றே தோன்றுகிறது. உண்மை. ஆனால் இன்றைய சுவை சற்று அதிகம்தான். காரணம் ஏதாவது இருக்குமே? அதைத்தான் சிந்திக்கிறேன். ஓ. சிந்தியுங்கள். தாராளமாகச் சிந்தியுங்கள். ஆனால் அதை உண்ட பிறகு வைத்துக் கொள்ளலாமே. இரவு உறக்கம் இங்குதானே? உதயச்சந்திரனுக்கு உபதளபதி தன்னை இடித்துக் காட்டுவது புரிந்தது. தோழமை அவனுக்குத் தந்த தைரிய தைரியத்தைத் தந்திருக்கிறது. உடனே தன்னிலைக்கு வந்து மென்னகை புரிந்தவன் உணவை சுவைப்பதில் கவனமானான். வளைவாணர் ஏனோ இவர்களது உரையாடலைக் கவனிக்காதவர் போல சத்திரக் கூரையின் மேல் முகப்பைப் பார்த்து ஏதோ தனக்குள்ளேயே முணுமுணுத்தார். வாணி சித்திரப் பதுமையாக இவர்களைப் பொருட்படுத்தாத நிலையில் சுவர் ஓரமாக மௌனித்து நின்றிருந்தாள். அவளது அலட்சியமான அந்த நிலைப்பாடு உதயச்சந்திரனுக்கு உள்ளூரச் சினமூட்டியது. நாட்டின் தளபதிக்கு முன்னர், அதுவும் வசீகரமான இரண்டு இளைஞர்களின் பார்வையில் எந்தவித சலனமுமின்றி ஒருத்தி தன்னை அலட்சியம் காட்டிக் கொள்கிறாள் எனில் அது அலட்சியமா, அகம்பாவமா அல்லது அடக்கமா? எதையென்று கொள்வது? ஒரு வழியாக உணவை உண்டு முடித்ததும் அவள் மீதான சிந்தையை ஒதுக்கி எழு எழுந்து கொண்டான் உதயச்சந்திரன். காத்திருந்தவன் போல வீரமல்லனும் எழவே அந்தச் சலன சத்தத்தில் திரும்பிய வளைவாணர் அவசரமாக நீர் கொண்டு இருவரும் கைகழுவ உதவினார். இருவரும் கைகளைத் துடைத்துக் கொண்டு காற்றோட்டமாக வெளியே திண்ணையில் வந்து அமர்ந்து கொண்டார்கள். அவர்களுடன் வளைவாணரும் திண்ணைக்கு வர வரவே உதயச்சந்திரன் அவரை ஏறிட்டு அழைத்தான். வளைவாணரே. பிரபோ. என் தாம்பூலத்தட்டை பவ்யமாக நீட்டியவாறு அவனுக்கு அருகில் வந்து நின்றார் வளைவாணர். தாம்பூலத்தை எடுத்துக்கொண்ட உதயச்சந்திரன் சற்று நிதானித்துவிட்டுக் கேட்டான்.
அறை தயாராகிவிட்டதா? ஓ, தயாராகவே இருக்கிறது. தாங்கள் இப்போதே சென்று சயனிக்கலாம். ம், சரி. அது சரி. சத்திரத்தில் பணியாட்கள் எத்தனை பேர்? இதுநாள் வரை நால்வர். கடந்த வாரம் முதற்கொண்டு ஐவர். அத்துடன் காவலாளிகள் நால்வர். ஆக மொத்தம் ஒன் ஒன்பதின்மர். புதிதாக வந்தவர்? ஒரு பெண். தங்களுக்கு உணவு பரிமாறியவள் அவளே. பெயர் வாணி. ஓ, சத்திரத்தில் பணியாட்களாக பெண்களை வைத்துக் கொள்வது இல்லை என்ற விதிமுறை தங்களுக்கு தெரியாதா என்ன? தெரியும் பிரபோ. ஆயின் அது சந்தர்ப்பங்களை பொறுத்து மீறப்படலாம் என்பதும் அறி அறிவேன். அப்படி என்ன சந்தர்ப்பம் வந்துவிட்டது தற்போது? மேலிடத்து ஆணை. யார், மன்னரா? இல்லை, மன்னரின் வழிவானவர் பேரமைச்சர் பல்லவடி அரையனார். ஓ என்ற ஒற்றைச் சொல்லில் தனது உரையாடலை நிறுத்தி கொண்டு சற்று மௌனித்தான் உதயச்சந்திரன். அமைச்சரின் ஆணையை மன்னரின் உத்தரவை விடவும் பெரிதாக மதிக்கும் பணியாட்கள் அரசாங்க வட்டத்தில் ஏராளமாக நிறைந்திருப்பது அவனுக்கு தெரியும். மன்னரா மதியமைச்சரா என்ற கேள்வி எழுந்தால் பின்னவருக்கே ஆதரவாக எழக்கூடிய மக்கள் கூட்டமும் அதிகம் என்பது அவன் அறி அறியாததல்ல. அமைச்சர் அனுப்பியதாக அந்த பெண் கூறினாளா அல்லது ஏதேனும் ஓலை கொண்டு வந்தாளா? உதயச்சந்திரனின் மௌனத்தை புரிந்து கொண்டு ஏதாவது கேட்டு வைப்போம் என்ற தொனியில் வீரமல்லன் அந்த கேள்வியை தொடுத்தான். இல்லை இல்லை அமைச்சரே நே அமைச்சரே நேரில் வந்து அழைத்து வந்து விட்டு சென்றார். ஒரு பணியாளைப் போல் அன்றி சகல சௌகரியங்களுடன் நடத்துமாறு வேண்டினார். அமைச்சரே அழைத்து வந்து விடும் அளவுக்கு முக்கியமான நபரோ அவர்? இருக்கலாம். அரசியல் காரணங்கள் யாருக்கு தெரிகின்றன? நீங்கள் எல்லாம் நேரடி தொடர்பு கொண்டவர்கள். உங்களுக்கு தெரியாத செய்தியா எனக்கு விளங்கப் போகிறது? தலைநகரிலிருந்து புறப்பட்டு ஏறக்குறைய இரண்டு திங்கள் சென்றுவிட்டன. இதற்குள் நிகழ்ச்சிகள் பலவும் அரங்கேறி இருக்கலாம். காஞ்சியை நெருங்கும்போதே அதன் தாக்கம் தன்னை நெருங்குவதை உணர முடிகிறது. அமைச்சரின் அன்புக்கு பாத்திரமானவள் என்பதால் தானோ அவளுக்கு அத்தனை அலட்சியம்? ஓ, ஒருவேளை இப்படியும் இருக்கலாம் என்று எண்ணியபடி, ஏன் வாணரே, அப்பெண் இங்கு பணிபுரிவதுடன் நின்று விடுகிறாளா அல்லது வேறு ஏதும்? அடடா, மறந்து விட்டேன். நமது சோமாயாஜி ஆச்சாரியாரிடம் சென்று தினசரி பாடம் கற்று வருகிறாள். உண்மையில் அதற்காக தான் அமைச்சர் அவரை இங்கு விட்டு சென்றுள்ளார். ஓ, சோமாயாஜி இன்னும் இங்குதான் இருக்கிறாரா? பாகூருக்கு செல்லவில்லை? இல்லை இல்லை, பாகூர் கலைக்கூட பணி இன்னமும் பூர்த்தியடையவில்லை. அந்த பணி முடியும் வரை இங்குத்தான் இருப்பார். அப்படியானால் நான் யூகித்தது சரிதான். உதயச்சந்திரனின் மனம் நினைத்ததை வாயிதழ் வெளிக்காட்டவே வீரமல்லன் குறுக்கிட்டான். தளபதியாரின் யூகம் என்னவென்று கூறினால்? அது அத்தனை முக்கியமன்று. முக்கியமற்ற ஒன்றை நாட்டின் தளபதி வெளிப்படுத்தலும் அழகன்று. கணீரென ஒலித்த அந்த மதுர நாதத்துடன் காற்சிலம்பும் கல கலகலத்தது. இளைஞர்கள் இருவருடன் வளைவாணரும் சற்று திகைப்பில் ஆழ்ந்தவாறு அந்த வசீகர குரலுக்குரியவளை ஏறிட்டு நோக்கினர். என்ன தளபதியாரே, நான் யாரென்று யூகிக்கத் தெரிந்த தங்களுக்கு அதை வெளிப்பட தயக்கம் ஏன்? தடுப்பதற்கு யாருளர் இங்கு? தாராளமாக கூறலாமே. தன்னை நோக்கி நேரடியாகவே கேள்விக்கணை தொடுத்து நின்ற பாங்கும் தோரணையும் சற்று நேரத்துக்கு முன்னர் தங்களுக்கு உணவு பரிமாறிய காரிகையினின்றும் பெரிதும் மாறுபட்டு ஏதோ ஒரு பட்டத்து இளவரசியின் அதிகார திமிர்ப்பாக உதயச்சந்திரன் உணர்ந்தான்.
வீரமல்லனோ வியப்பால் விழி இமைக்க மறந்து நின்றான். இளைஞனாக இருந்தாலும் பல்லவ சாம்ராஜ்யத்தின் சேனாதிபதியின் முன்னே இத்தனை துடுக்குடன் வந்து நின்று கேள்விக் கணை தொடுக்கும் ஒரு பெண்ணை இன்றுதான் அவன் முதன் முதலாகப் பார்க்கிறான். இளவரசி விமலாதேவி கூட தளபதியாரைக் கண்டால் காட்டும் மரியாதை அது காதலின்பாற்பட்டது. எனினும் தனித்தன்மை வாய்ந்தது. அவ்வாறிருக்க இவள் ஒரு சாதாரண, ஒருவேளை அசாதாரணம் என்றே வைத்துக் கொண்டாலும் ஒரு பணிப்பெண் நாட்டின் சேனாதிபதி முன்னே தோன்றி குரல் உயர்த்தி இடித்துரைப்பது எனில்? மல்லனின் கண்கள் இரண்டும் சினத்தால் சிவக்கத் தொடங்கின. அவனது துடிப்பும் சினமும் சினமும் உணர்ந்தவனாக தோளில் கைதட்டி அடங்கியிருந்த சமிஞ்சை செய்த உதயச்சந்திரன் சற்றே நிதானமாக தன்னிடம் கேள்வி கேட்டவள் மீது உய பார்வையை திருப்பினார். ஒரு மெல்லிய முறுவலை உதிர்த்தவனாக தலையிருக்க வாலாடுவது முறையன்று என்றான். எனின் ஓ, அப்படியானால் அமைச்சனை அமைச்சரை தலை என்று ஒப்புக்கொள்கிறீர்கள், அப்படித்தானே? நிச்சயமாக. இதில் என்ன வியப்பு? எந்த ஒரு சாம்ராஜ்யத்திலும் மன்னரும் மன்னருக்குப் பிறகு முதன்மையானவர் பேரமைச்சர்தான். ஏன் என் போன்றோர் அடுத்த நிலையில் பணியாற்றுபவர்களுக்கு இது போன்ற அடிப்படை கல்வியெல்லாம் சோமயாஜி கற்றுத்தருவது இல்லையா? இல்லையென்றால் நான் சொல்கிறேன் நாளை முதல் கற்பிப்பதற்கு. புன்னகை மாறாமல் உதயச்சந்திரன் கூறி முடிப்பதற்கும் மல்லன் வாய்விட்டுச் சிரிப்பதற்கும் சரியாக இருந்தது. வாணியின் முகத்தில் அந்த சிரிப்பொலி குங்குமத்தை அள்ளி பூசியது. செக்கச் சிவந்த முகத்துடன் சினப்பார்வை ஒன்றை இருவர் மீதும் வீசிவிட்டு வில்லினின்று புறப்பட்ட கணையாக அந்த வழியே திரும்பிச் சென்றாள். அவள் அகன்றதும் திண்ணையில் இருந்து எழுந்த உதயச்சந்திரன் உபதளபதியிடம், மல்லா, வா, சென்று சற்று துயில்வோம். காலையில் தலைநகரை அடைய வேண்டும். வாணரை மறவாமல் இரண்டாம் ஜாமத்தில் எழுப்பி விடுங்கள். மலைவாணரின் பதிலுக்கு காத்திராமல் மல்லனுடன் ச சத்திரத்தின் உள்நுழைந்த உதயச்சந்திரன் சயன அறைக்குள் சென்று கதவை தாளிட்டான். மஞ்சங்கள் இரண்டு இருந்தன. ஒன்றில் தளபதி ஏறி அமர்ந்ததும் ஆவலை அடக்க மாட்டாதவனாக வீரமல்லன் கேட்டான், பிரபோ, அந்த பெண்? நமது மன்னரின் வருங்காலத்து பட்டத்து அரசியாக கனவு காண்பவள். அதாவது தஞ்சை அரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் மகள் நந்தினி தேவி. ஓ! மல்லனின் அந்த ஓங்காரம் ஓராயிரம் அர்த்தங்களை தருவதாக அமைந்தது. நந்திபுறத்து நாயகன் மீண்டும் அடுத்த பகுதியில் வருவான். நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.